கம்புக்கு தான் கொடுக்கணும். அந்த அளவுக்கு சத்து வந்து கம்பில் இருக்குது. கம்பில் பார்த்திங்கன்னா ஒரு கம்பரிசியும் எடுத்துக்கிட்டு இந்த பக்கம் ஒரு வெள்ளை அரிசியும் எடுத்துக்கிட்டு அரிசி சோறையும் கம்பரிசி சோறையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா வெள்ளரிசி சோறை விட 8 மடங்கு கம்பரிசியில் இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. இந்தியாவில் ரொம்ப ஸ்டேப்பிள் ஃபுட்டாக சாப்பிட்றது அரிசியாக இருக்குது. ஆனால் அந்த அரிசியில் இரும்பு சத்தே இல்லை. அதனால தான் இந்தியர்களில் நிறைய பேருக்கு சோகையாக இருக்குதுன்னு சொல்லி உலக சுகாதார நிறுவனமும் உலகத்தில் உள்ள பெரு அறிஞர்கள் பல பேரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள்லாம் நினைக்கிறது நம்ம வெள்ளரிசி மட்டும்தான் சாப்பிடுவோம்னு. பல காலமாக நம் மக்களில் 75-80% மக்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக கம்பஞ்சோறு, வரகரிசி சோறு, திணைச்சோறு இதுதான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அரிசியினுடைய அரசியல் ரொம்ப உயர்ந்ததுக்கப்புறம் அதனுடைய வணிகம் ரொம்ப கூடினதுனால கடந்த ஒரு 100 வருஷமாக தான் எல்லாரும் அரிசியை நோக்கி நகர்ந்துகிட்டே வந்திருக்கோம். இரத்த சோகை இருக்கக்கூடிய குடும்பங்களில் கம்பரிசி சோறு வந்து வாரத்துக்கு 2-3 நாள் கண்டிப்பாக இருக்கணும். அந்த கம்பரிசி சோறே வந்து நல்லா கம்பம் கூழாகவோ